Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் Offer போயிட்டுருக்கு. இந்த Offer இன்னையோட லாஸ்ட் டேட். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றதையும் காண்டாக்ட் நம்பரும் நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதை பாருங்கள். எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனே ரிப்ளை வந்துடும். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெளிநாடு, நார்த் இந்தியா, அதர் ஸ்டேட், இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு Offer இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போயிட்டுருக்கோம். தஞ்சாவூர் எதுக்குன்னா ஆல்ரெடி மகிக்கு பார்த்தீங்கன்னா Passport இருக்குது. இப்போ எனக்கு, தம்பிக்கு, பாப்பாவுக்கு Passport அப்ளை பண்ணுறதுக்காக இங்கே பட்டுக்கோட்டையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா Passport ஆஃபீஸ் அங்கே போய் எல்லாமே விசாரிப்பாங்க, அது இதுன்னு இவர் நிறைய சொல்லி கூப்பிட்டு போனார். உண்மையாகவே நான் இவர்கிட்ட சொல்லிட்டே வந்து அவ்வளோ மரியாதை அங்கே இருக்கிற எல்லாருமே. அதுக்கு உண்மையாகவே நான் பார்த்துட்டு நான் பேசிட்டு வரவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் தேங்க்ஸ்ப்பா வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அது எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த மாதிரி ஒரு இடம். எனக்கு எல்லாருமே ரொம்ப அன்பாக இருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த இடமே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து A to Pia அங்கே வந்து அங்கே சாப்பிட்றதுக்காக எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு அங்கே போனேன்னா அங்கே வந்து பாசந்தியும் ரசமலாயும் சூப்பராக இருக்கும். அது ஒரு வாட்டி நாங்கள் போனப்போ சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதே தான் எனக்கு வேணும்னு சொல்லி தான் நான் போனேன். அதனால் இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இட்லி வாங்கிட்டு ஒரு இட்லியை சாப்பிட்டு ஒரு இட்லியை மகி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப கஞ்சத்தனமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு. பார்த்தா ரசமலாய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு கிடைச்ச வரதே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தம்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே வேண்டான்ட்டான். எனக்கு ரோஸ் மில்க் பாதாம் மில்க் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி. அடிக்கிற வெயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பசியே எடுக்க மாட்டேங்குது. அது என்ன தோசை மகி?
கார தோசை,
கார தோசை. அது ஏதோ கீரை தோசை, அது என்ன கீரைன்னு தெரில, தூதுவளை தோசை.
தூதுவளை தோசை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காருண்யாவுக்கு வீட்டில் நம்ம அதே தோசையை தான் செஞ்சு கொடுப்போம். ஆனால் வெளியில் பெரிய தோசை தவால ஊற்றுறது அவளுது வந்து ஸ்பெஷலாக நினச்சிக்குவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாசுந்தி வந்துச்சா. ஏன் நான் அந்த இட்லியை வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வெளியிலலாம் போனால் இந்த ஃபில்டர் காஃபியெல்லாம் குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நார்மல் காஃபினாவே குடிப்பேன் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டில் தான் நம்ம calcium powder, immunity booster, health mix இப்படி மாற்றி மாற்றி எடுப்போம். ஆனால் வெளியில் போனால் எப்பயாவது நான் சாப்பிட்டு இந்த மாதிரி குடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு பாசுந்தி, அடுத்து இட்லி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஃபி, இப்படி போயிடுச்சு.
ஒருத்தன் பாருங்க, சட்டை பட்டன் கிழிஞ்சு போகிற அளவுக்கு சாப்பிட்டு உட்காந்துருக்கான். வேணான்றான் பாருங்க, அங்க இருக்க முடிஞ்சிருச்சு அவனுக்கு.
சாய்குட்டி வந்து வளர வளர ரொம்ப அவன் பேசுறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப விவரமாக. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் ஆல்ரெடி என்ன பண்ணியிருந்தோன்னா வாட்டர்மெலன் தானே இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சும்மா அவங்க ஐஸ்கிரீம் கேட்குறாங்க, ஐஸ் இது மாதிரி தான் நம்மளுக்கு சேமியா ஐஸ் இதெல்லாம் இப்படி தானே விற்கிறாங்க, தள்ளு வண்டியில் வருமே. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஜூஸ் அரைச்சி ஒரு சக்கரை எதுவுமே போடல, அதை ஊற்றி வச்சுருந்தேன். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த டப்பாவை வச்சு அங்கே பாருங்க, என்ன இதுக்கு முன்னாடி வேற மாதிரி ஆடிச்சு அவன் உடம்பு. அந்த குண்டு போய் அதில் விழுக மாட்டேங்குதுன்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டான். இந்த டப்பா தான் வேணும், என் ஃப்ரெண்டு வச்சிருக்கா வாங்கி கொடுங்க நடம் பிடிச்சான். அவனே இப்போ டென்ஷன் ஆயிட்டான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வேற ஒரு முக்கியமான விஷயமா வெளியில வந்திருந்தோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன்.
என்ன பலாப்பழம், அடடடா! எனக்கு நான் வந்து பலாப்பழ பைத்தியம். ஒரு முழு பெரிய பலாப்பழம் கொடுத்தா கூட கண்டிப்பாக 2 நாளில் நான் அதை முடிச்சிருவேன். மீடியம் சைஸ்னால் ஒரே நாளில். அவ்வளோ ஆசையாக இருக்குது எனக்கு பலாப்பழத்தை பார்த்தாவே. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் காட்டுறேன் பாருங்க, லைனாக மகி சொல்கிறாரு வேலையே பலாப்பழ மரம் தான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு லைனாக இருந்துச்சு பலாப்பழ மரம். ஆனால் என்ன ஒரு இதுனா பலாப்பழம் அவ்வளவு இருக்குது அந்த ஊரில். நம்ம பலாப்பழங்க ரேட்டை கேட்டால் பக்குன்னு இருக்குது. அப்படி ரேட்டாக சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு பழம் கணக்கு கிடையாது, ஒரு கிலோ இவ்வளவு 35 ரூபாய் வரைக்கும் சொல்கிறாங்க ஒரு கிலோ. அப்போ ஒரு முழு பழம் எவ்வளோ வெயிட் இருக்கும் பாருங்களேன். அதுக்கப்புறமா நாங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்த்தது போதும், வாய் குளிர்ச்சியாக அப்புறம் சாப்பிட்டு போவோம் அப்படின்னு வந்தாச்சு. போகிற பக்கமெல்லாம் பலாப்பழம். அடடடா, இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. ருசிக்கிறது அந்த பக்கம் இருக்கட்டும், இயற்கை என்ன ஒரு அழகுல. நான் இதெல்லாம் ரொம்ப ரசிப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது வந்து கேமராவில் பார்க்கறதுக்கு இப்போ பாருங்க, பச்சை கலர் இலை, அதில் இந்த பூ வந்து இந்த பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. பர்பிள் தானே மச்சான் அது, நான் வேறு கலரை தப்பாக சொல்லிட போகிறேன். செம்ம அழகாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இது கிட்ட நிற்கணும்னு ஆசையாக இருந்துச்சா, மகி உடனே இதுக்கிட்டே நில்லு, நான் ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து நம்மளுடைய சேனலில் நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போட்டேன். ஆனால் என்னென்னா இவ்வளோ கிளியராக அது வந்து நம்மளுக்கு தெரியல லாங் ஷார்ட் அப்படின்னும் போது. இங்கே பாருங்க, இது வந்து
ஈச்சம்பழம், ஈச்சம்பழம் அது.
ஈச்சம்பழம். ஈச்சம்பழம் இதை வேற அவர் பறிச்சுட்டு வந்து என்னைய சாப்பிடு சாப்பிடுன்னு என்கிட்ட கொடுத்து நான் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு பயம் வேற, இப்பெல்லாம் எதை தின்னா எது வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, நான் சாப்பிட முடியாது போடா நீ. இவர் 2-3 சாப்பிட்டாரு. சாப்பிட்ட அப்புறம் என்கிட்ட 2 கொடுத்து சாப்பிடு சாப்பிடுனா எப்படி இருக்கும், இனிக்கும்னாரு. கடிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சது பாருங்க, ஒரே துவர்ப்பு. எப்படி அதை அவன் வேணும்னுமே சொன்னியா இல்லை என்ன சொன்னா?
இல்லை இனிக்குதான். நான் சாப்பிட்டு இனிச்சது உனக்கு தோத்துக்கு பல்லு வளர்த்துருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பல்லு வளர்க்கல.
கொய்யால நான்லாம் ஒரு 2 வேளை பல்லு விளக்குற ஆளு. அது பார்த்தீங்கன்னா ஒரே துவர்ப்பு. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் இதை கடிச்சு பார்த்தேன், என்னடா இதை தின்னமே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் காலையிலேயே புட்டெல்லாம் வாங்கி வச்சிருந்தாரு. அது ஒரு கை பார்த்துடலான் தான். இது வந்து புட்டு. வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டைம் இல்லை, காலையில் பாப்பா தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டுன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டோம்.
போதுமா அது?
சும்மா இட்லி சாப்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த புட்டும் வேர்க்கடலையும் வித்துட்டு இருந்தாங்க.
போதுமா?
இவர் வாங்கி வச்சுட்டார் மகி. செம்ம சாஃப்டாக இருக்கு. நம்மெல்லாம் செஞ்சால் வரமாட்டேங்குதா இப்படி சாப்பிட்டா. சூப்பராக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து இதுவாக இருந்துச்சு, பாதி வெந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவர் சொன்னார், இது பச்சையாகவே சாப்பிட்டாவே நல்லதுப்பா, அதனால் அப்படியே சாப்பிடு நல்லதுதான் அப்படின்னு சொன்னார். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் அந்த ஆரோக்கியமான உணவுகளாக மாற்றிக்கணும் நம்ம வந்து. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ்லாம் பார்க்கும்போது செய்யும் போதெல்லாம் பயமாக இருக்குது. அதனால் டெய்லி நம்ம வந்து ஹெல்த்தியாகவே சாப்பிட்டணும்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்கு இதை வாங்கி வச்சிருக்காரு. பார்க்கறதுக்கு பெரிய சைஸ் தேங்காய் மாதிரி இருக்கு. இதை ஏன்டா மச்சான் வாங்கிட்டு வந்த அப்படின்னு மகி கிட்ட, இல்லைப்பா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாரு. பப்ளி மாஸ்
இது ரெண்டு மாதிரி பேர் சொல்லுவாங்க. பப்ளி மாதிரி சொல்லுவாங்க, இன்னொருத்தர் ரம்பா காய் அப்படிங்குவாங்க.
ரம்பா.
ரம்பா காய்ங்குவாங்க.
ஸோ இது வந்து 2 வாங்கியிருக்காரு மகி. இதை வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பா, சூப்பராக இருக்கும்னு சொன்னார்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாப்பா தம்பிக்கு அதிகமாக கடையில் வாங்கி கொடுக்கறல. அவங்க ஆசைப்பட்டு அடம் பிடிச்சி கேட்டாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான். மற்றபடி வந்து எல்லாமே வீட்லேயே தான் செய்கிறது. என்ன மழை, சரியான மழை வருதா?
மழை தான் வருது.
அங்கே பாருங்க, இப்போ தான் நல்லா பல்ல கட்டிட்டு வெயில் அடிச்ச மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா மழை வருது.
ஒரே நிமிஷம் காட்டுறேன்.
சவுண்டு
நல்லா பெரிய மழையாக வரட்டு. இப்போ தான் தூர ஆரம்பிச்சிருக்கு, தெரியுதா?
இந்த வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எவ்வளோ பெரிய மழை பாரு.
மழை சரியான மழை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
மேக கூட்டம் ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே.
ஆமாம் ரைட். இங்கே நம்ம வீட்டு சைடு பாருங்கள், ஷெட்டெல்லாம் சவுண்டு.
அங்க தெரியுது பாருங்க.
ஓகே, அது ஒரு சைடு நடக்கட்டும்.
நான் வந்து அதிகமாக பாப்பா தம்பிக்கு வந்து இந்த செவ்வாழையே கொடுத்து கொடுத்து பழகிட்டேன். ஆனால் என்ன ஒரு இதுனா, செவ்வாழை வந்து ரொம்ப ரேட்டாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. கிலோ பார்த்தீங்கன்னா 130, 135, 120
ஏமாத்துறவன் 140 150ன்றாங்க ஏமாத்துறவங்க.
அந்த மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த ரஸ்தாளி பழம் அது இந்த செவ்வாழை மாற்றி மாற்றி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அப்புறம்
உங்களுக்கு மழை சவுண்டு கேட்குதா? அது பேர் தெரியுதா? ம்.
ஆப்பிள் வாங்கிட்டு வந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி.
சாத்துக்குடி,
இதெல்லாம் வந்து இந்த நான் பெற்று வச்சிருக்கேன் ரெண்டாவதாக ஒருத்தன் அநியாயம் பண்ணுறான், ஜூஸ் போட்டு கொடுங்கன்னு.
மாதுளை, கற்பூரவள்ளி.
மாதுளம்பழம். அப்புறம் இதுதான் இது கற்பூரவள்ளி. ரஸ்தாலின்னு சொல்லிட்டேன் நான், கற்பூரவள்ளியை தான் ரஸ்தாலின்ட்டேன்.
கற்பூரவள்ளி
கற்பூரவள்ளி பழம் வந்து இவர் மகி சொன்னார் சளியெல்லாம் பிடிக்காதுப்பா கொடுக்கலாம் அப்படின்னு.
ரொம்ப நல்லது கற்பூரவள்ளி.
அதனால் இதை வாங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்க, சரி கட்டிட்டாங்க, திராட்சையெல்லாம் முடிச்சு விட்டாங்க. மூணே மூணு ஆரஞ்சு மட்டும் இருக்குது. பப்பாளி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாப்பாவும் ரொம்ப விரும்பி சாப்பிடும் பப்பாளி. அதனால பப்பாளி அதிகமாக வாங்கி வச்சிருக்காரு மகி.
ஆமாம்
ஏப்பா இவ்வளோ பழம் வாங்கினேன்னா அப்போ தான் நீங்கள்லாம் வெளியில் போய் சாப்பிடவே வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்க மாட்டீங்க.
ஆமாம். ஒரு வாட்டி கடைக்கு போனோம்னா நானே என்ன பண்ணிடுறேன், கடைக்குள்ள பூந்துடுறேன். எப்படி 1000 ரூபாய்க்கு மேலே செலவாயிடுது ஒரு வாட்டி கடைக்கு போனாக்க.
அதே தம்பி பாப்பா குட்டி குட்டி பிள்ளைங்களை வாங்கி கொடுக்கலன்னா தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்து அடம் பிடிக்கிறான். ஆனால் இப்போ என் பிள்ளையே என்னவோ அபூர்வமாக 4 நாளாக வெளியில் எதுவுமே கேட்கல, அம்மா வேண்டாமான்னு.
ஆமாம், மழை பெரிய மழை வருது தெரியுதா? பெரிய மழை பெய்யுது.
ஆமாம்.
இப்போ அடுத்து இன்னொரு ஐட்டம் காட்டுறேன். அடுத்து வாட்டர் மெலன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் நான் என்ன சொன்னேன்னா 2 வாட்டர் மெலன் சின்ன சின்னதாக வாங்கு, அப்பப்போ கட் பண்ணிக்கலான்னு. இவர் என்னவோ யாரோ சொன்னாங்களா பெருசாக வாங்கினாதான் நல்லதுன்னு. அதை வாங்கி வேற வீட்டில் வந்து கட் பண்ணி இது டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாரு, கலர் ஒட்டுதா இல்லையான்னு. அப்படி ஒட்டலை. இப்போ அது வேற நிறைய வீடியோ போயிட்டு இருக்கா, அதனால. ஸோ இதை வந்து இப்போ பாப்பா தம்பிக்கு வந்தவுடனே அப்படியே எடுத்து அரைச்சி கொஞ்சம் சில்லுன்னு கொடுப்போம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
இங்கிட்டு பார்த்தீங்களா சரக்கு ஒயின்.
சரக்கு இல்லை, இது சமையலுக்கு ஒயின் வாங்கி வச்சிருக்கோம், இது பால்.
ஆமாம்,
அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த ஏரியாவுக்கு மட்டும் கபோர்டு ஒர்க் வேண்டான்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து நம்ம ஐலாண்டு கிச்சனுக்கு அப்படியே கீழே வரும். எதுக்குன்னா ரெண்டு அழகாக ஒரு சேர், 2 சேர் வாங்கி போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எனக்கு இதை வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸும் செராமிக்கும் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அந்த ஸ்டோர் ரூமை க்ளீன் பண்ணும்போது தான் எடுக்க முடியும். இந்த பாருங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ இது வந்து இதை வைக்கிறதுக்கு அடுத்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா மண் பொருட்கள், அடுத்து வந்து பிளாஸ்டிக் பொருள், அது ரெண்டும் போட்டு இப்படி தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்குது எனக்கு. இந்த பாருங்க, அப்போ இதுக்கு ஒரு கபோர்டு மட்டும் நம்ம போட்டுட்டோம்னா இந்த மாதிரி பெரிய ஐட்டத்தையே நம்ம உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். ஸோ அதனால இந்த ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா கபோர்டு போட போகிறோம்.
சரி ஓகே.
எப்போ 6 மாதம் கழிச்சு, இப்போ இல்லை.
மழை முரட்டு மழை அடிக்க போய் பார்க்கலாம் வாங்க வெளியில். தெரியுதா? கடுமையான மழையாக பெய்யுது.
மழை பெஞ்சா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஏரியாவில் பார்க்குறது சூப்பராக இருக்கும். அந்த ஏரியாவில் பாருங்களேன், வெறும் க்ரீனிஸாக மழை மயிலெல்லாம் வரும். நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒடியார, நம்ம வீட்டை நோக்கி ஒடியாரங்கிட்ட எல்லாமே அவ்வளோ மயில் நிற்கும் அங்கிட்ட. சூப்பராக இருப்பாங்க இந்த ஏரியா. அந்த மாதிரி நம்ம செட்டு மேலே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி செட்டு போயிருப்ப நம்ம செட்டு வந்து க்ளீன் ஆயிரும். மழை தண்ணி பட்டு பட்டு மேலே அழுக்கு இருந்துச்சுனாக்க. கீழே பாருங்க.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பட்டுக்கோட்டைக்கு வந்திருந்தோம். அப்படியே ரொம்ப அழகாக முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் நாடியம்மன் கோவில் திருவிழா வந்து ஆரம்பமாயிடுச்சு. ஸோ டெய்லி டெய்லி ஒரு விஷயம் நடக்கும். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தோம். செம்ம அழகு. அதை விட அந்த வாசிப்போம், அதுக்கு ஏற்ற நடனங்களும் அடடா பார்க்கும்போது நம்மளே ஆட வச்சிரும் போல அப்படி இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றதையும் கான்டாக்ட் நம்பரும் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், அது பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாடியம்மன் வந்து எல்லாருக்குமே துணையாக இருப்பாங்க. நான் எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் தான் இருக்குது. இந்த வீடியோ இன்னைக்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. பாய்.
பாய்.